I'm Shankari, Sanmitha Fashions, Vengaivasal, Chennai. இன்னைக்கு நம்ம என்ன பார்க்க போறோம் அப்படின்னா, ஒரு அளவு பிளவுஸை வச்சு டைரக்டா ஃபேப்ரிக்ல எப்படி கட் பண்ணலாம் அப்படிங்கிறது தான் பார்க்க போறோம். இதுக்கு நமக்கு எந்த மெஷர்மெண்ட்ஸும் தேவை கிடையாது. டைரக்டா நமக்கு ஒரு அளவு, ஒரே ஒரு அளவு பிளவுஸ் மட்டும் பர்ஃபெக்டா இருக்கிற பிளவுஸ் மட்டும் இருந்தாலே நமக்கு போதும். ஸோ இப்போ நான் என்ன எடுத்திருக்கேன் அப்படின்னா, ஸ்டிச் பண்றதுக்கு 2x2ல வந்து ஒரு கிளாத் எடுத்திருக்கேன் கட்டிங் அண்ட் ஸ்டிச்சிங்க்கு. அண்ட் நம்ம வந்து மெஷர்மெண்ட்டுக்கு ஒரு கரெக்டான அளவு பிளவுஸ் வந்து நான் எடுத்திருக்கேன். இப்போ நம்ம எப்படி இதை வந்து மடிச்சு போட்டு கட் பண்றோன்றதான் பார்க்க போறோம். ஃபர்ஸ்ட் நீங்க எடுக்கிற நம்மளோட மெட்டீரியல் வந்து எந்த ஒரு சுருக்கமும் இல்லாம எப்பயும் போல நீட்டா அயன் பண்ணி எடுத்துக்கோங்க. அப்பதான் நம்மளுக்கு அளவு மார்க் பண்ணும்போது ரொம்ப ஈஸியா இருக்கும். ஃபர்ஸ்ட் நம்ம பேக் பார்ட் வந்து கட் பண்ணிடலாம். செல்வெஜஸ் டு செல்வெஜஸ் வந்து நம்ம மடிச்சு போட்டுக்கணும். அப்பதான் கொஞ்சம் ஈஸியா இருக்கும். இந்த மாதிரி நீங்க மடிச்சு போட்டுக்கோங்க. ஃபர்ஸ்ட் நம்ம பேக் சைடு தான் எடுக்க போறோம். ஸோ எவ்வளோ நமக்கு தேவையோ வித்து அதுக்கேற்ற மாதிரி அப்ராக்சிமேட்டாக நீங்கள் கொஞ்சம் மடிச்சு போட்டுக்கோங்க. ஸோ இது எந்த மெஷர்மெண்ட்டும் இல்லைன்றதுனால நமக்கு அளவு பிளவுஸ் அப்படியே டைரெக்டாக வச்சு தான் மார்க் பண்ண போகிறோம். அளவு பிளவுஸை ஃபர்ஸ்ட் ரெண்டாக அப்படி மடிச்சுக்கோங்க. இப்படி இருக்கிற பிளவுஸை இந்த மாதிரி இருக்குது இல்லையா? ஸோ இதை வந்து இந்த ஷோல்டர்லேருந்து இந்த ஷோல்டர் கனெக்ட் பண்ணி இப்படி ரெண்டாக மடிச்சு போட்டுக்கோங்க. ஓகேவா? ஸோ முடிஞ்ச வரைக்கும் இப்போ நம்ம அளவு எடுக்கிறோம் இல்லையா, இந்த பிளவுஸ்ல வந்து எந்த சுருக்கமும் இல்லாம நீட்டா ஃபர்ஸ்ட் அயன் பண்ணி எடுத்துக்கோங்க. நம்ம மெயினா பண்ண வேண்டியது இந்த ஒரு விஷயம் மட்டும்தான். ஸோ இந்த மாதிரி மடிச்சு போட்டுட்டு ஃபர்ஸ்ட் வந்து நம்ம எப்பயும் போல மடிச்சு தைக்கிறதுக்கு ஒரு 1.5 இன்ச் நமக்கு தேவைப்படும் இல்லையா, அந்த 1.5 இன்ச்சை வந்து நீங்க மார்க் பண்ணிக்க போறீங்க. 1.5 இன்ச்சை மார்க் பண்ணிட்டு ஃபேப்ரிக்கை வந்து இந்த ஃபோல்டிங் சைடு இருக்கு இல்லையா, அந்த ஃபோல்டிங் சைடு இந்த ஃபோல்டிங் சைட்ல இருக்கிற மாதிரி தூக்கி அது மேல வச்சிடுறீங்க. ஓகேங்களா? ஸோ இந்த மாதிரி மடிச்சு தைக்கிறதுக்கு தேவையான அளவு ஃபர்ஸ்ட் விட்டுறீங்க. அதுக்கு மேல நம்மளோட அளவு பிளவுஸை தூக்கி போட்டுறேன். தூக்கி போட்டுட்டு அதுக்கப்புறம் இந்த அளவு பாருங்க, ரொம்ப ஜாஸ்தியா இருந்ததுன்னா இந்த ஃபோல்டிங்கை மட்டும் கொஞ்சம் அட்ஜஸ்ட் பண்ணிக்கோங்க. ஸோ இது வந்து நமக்கு ரொம்ப அதிகமா தேவையில்லை, ஒரு 1.5 இன்ச்ல இருந்து 2 இன்ச் இருந்தா போதும். இப்போ எனக்கு எக்ஸ்ட்ராவா இருக்குங்கிறதால நான் கொஞ்சம் முன்னாடி மடிச்சு போட்டுக்க போறேன். இப்போ இன்கேஸ் நீங்க மடிச்சது பத்தலைன்னா கொஞ்சம் எக்ஸ்ட்ராவா மடிச்சுக்கோங்க. இப்போ எனக்கு வந்து தைக்கிறதுக்கு தேவையான அளவு சரியா இருக்கு, அதனால நான் அப்படியே வச்சுக்க போறேன். கீழே மடிக்கிறதுக்கு விட்டது போக இப்போ மேலே பார்த்தீங்கன்னா இந்த ஷோல்டர் லைன் இருக்குது இல்லையா, அந்த ஷோல்டர் லைன்ல ஃபர்ஸ்ட் வந்து நீங்க ஒரு லைன் கொடுத்துட்றீங்க. அதுக்கப்புறமா ஷோல்டர் லைன் மார்க் பண்ணிட்டு அதுக்கப்புறம் அதை தைக்கிறதுக்கு தேவையான ஒரு ஹாஃப் இன்ச் மெஷர்மெண்ட்டை நீங்க கொடுத்துட்றீங்க. இதுக்கு பிறகு நம்மளோட நெக்கு வித்து இந்த இடம் இருக்கு இல்லையா, ஸோ இந்த இடத்த நீங்க இப்படி மார்க் பண்றீங்க. மார்க் பண்ணிட்டு இதுல இருந்து இதுக்கு தைக்கிறதுக்கு தேவையான மெஷர்மெண்ட்டை நீங்க மார்க் பண்றீங்க. ஷோல்டர்ல இருந்து ஆம்கோல் லைன் நம்ம மார்க் பண்ணுவோம் இல்லையா, இந்த கரெக்டா நம்ம இந்த சீம் அலவன்சஸ் வருது இல்லையா, இந்த இடத்துல நீங்க மார்க் பண்ணிட்டு இதுக்கு தைக்கிறதுக்கு தேவையான அளவை இந்த பக்கம் மார்க் பண்றீங்க. ஸோ ஆக்சுவல்ஸ் என்னவோ ஆக்சுவல்ஸ்க்கு முன்னாடி வந்து நம்ம சீம் அலவன்சஸ் கொடுக்கணும். அப்பதான் நமக்கு தைக்கிறதுக்கு தேவையான அளவு வந்து கிடைக்கும். அதுக்கப்புறமா நெக்கு மெஷர்மெண்ட் எங்க வருதோ அந்த இடத்துல நெக்கை மார்க் பண்ணிட்டு நெக்கில் இருந்து மேல சீம் அலவன்சஸ் வந்து நீங்க கொடுத்துட்றீங்க. இதுக்கப்புறமா கீழே அப்படியே வந்தீங்கன்னா ஆம்கோல் இருக்கா, இந்த ஆம்கோல் லைனை கரெக்டா அப்படி மேலே இந்த பக்கம் எந்த கிரீஸுமே இல்லாம நல்லா கரெக்டா மேலே எடுத்து வச்சுட்டு ஆம்கோல் லைன் மார்க் பண்ணிட்டு ஆம்கோலுக்கு மேலே தைக்கிறதுக்கு அலவன்சஸ் வந்து கொடுக்க போறோம். இதுக்கப்புறமா நம்ம கரெக்டா அதை அப்படியே ட்ரேஸ் பண்ணி எடுத்துட்டோம் அப்படின்னா நம்மளோட பேக் பார்ட் வந்து ரெடி ஆயிடும். இப்போ இதை அந்த பிளவுஸ் அப்படியே நம்ம வெளியில எடுத்துட்டு நம்மளோட நெக் லைன்ஸ் எல்லாத்தையுமே, அதாவது லாஸ்டா மார்க் பண்ற லைன்ஸ் இருக்கு இல்லையா, அதுல வச்சுட்டு நீங்க மார்க் பண்ணிக்க போறீங்க. இந்த மாதிரி மெத்தடை நீங்க யூஸ் பண்ணும்போது உங்களுக்கு ஈஸியா கட்டிங் ஒர்க் முடிஞ்சிடும். பேட்டர்ன் போட்டு தைக்கிறதை விட இந்த மாதிரி நீங்க பண்ணும்போது உங்களோட வேலை வந்து ரொம்ப சீக்கிரமாவே முடிஞ்சிடும். ஸோ இப்போ நீங்க ஆம்கோல் ஷேப் கொடுத்துட்றீங்க. கொடுத்துட்டு இப்போ நம்ம வந்து இந்த மெஷர்மெண்ட்டை அப்படியே கட் பண்ணி எடுத்துக்க வேண்டியதுதான். வந்து நம்ம ட்ரா பண்ணி வச்சுட்டோம் இல்லையா, ஸோ இதை வந்து அப்படியே மேலாப்பில் கட் பண்ணி எடுத்துட போறோம். நம்ம ஷோல்டர் ட்ரா பண்ணி முடிச்சதுக்கு அப்புறமா நமக்கு நெக் வந்து என்ன ஷேப் வேணுமோ அதை நெக் டெப்த்ல ட்ரா பண்ணிக்கலாம். நான் வந்து யூ தான் கொடுத்துருக்கேன். ஸோ ஆம்கோல் ரவுண்ட்ல அப்படியே கட் பண்ணி பர்ஃபெக்டா எடுத்துட வேண்டியதுதான். இந்த மெஷர்மெண்ட் இது அப்படியே நீங்க ஃபாலோ பண்ணி பண்ணும்போது ரொம்ப ஏர்லியாவே நம்மளால ஒரு கட்டிங் வந்து ஃபினிஷ் பண்ண முடியும். இப்போ இந்த மாதிரி கட் பண்ணி வச்சிருக்கோம் இல்லையா, ஸோ இதை ட்ரேஸ் பண்ணி நம்ம ஃப்ரண்ட் பார்ட் வந்து எடுக்க போறோம். அது எப்படின்றத பார்ப்போம். ஸோ அப்படியே அதோட கண்டினியூஷன்ல ஆப்போசிட்ல ஃபேப்ரிக் நம்ம மடிச்சு வச்சிருக்கோம் இல்லையா, அதுல ஓப்பன் சைட்ல வந்து நம்ம இந்த ஃபோல்டிங் பக்கத்தை வந்து வச்சிடணும். ஸோ இந்த மாதிரி வச்சுட்டு நம்ம இதை தான் ட்ரேஸ் பண்ணி எடுக்க போறோம். நம்மளோட பேக் பார்ட் இருக்கு இல்லையா, அதை அப்படியே ட்ரேஸ் பண்ணி எடுத்துக்க போறோம். இந்த மாதிரி பண்ணும்போது நம்மளுக்கு ஃப்ரண்ட்டும் பேக்லையும் வந்து அப் அண்ட் டவுன்ஸ் வராம நம்மளுக்கு இருக்கும். ஸோ நம்ம எல்லாத்தையுமே மார்க் பண்ணிடணும். ஆம்கோல் லைனு, நம்மளோட நெக்கு எல்லாத்தையுமே நம்ம வந்து இங்க மார்க் பண்ணி வச்சுக்கணும்.
ஸோ பேக் நெக் அளவையும் நம்ம மார்க் பண்ணி வச்சுக்கணும், ட்ரா பண்ணக்கூடாது. ஓகேங்களா? ஸோ மார்க் பண்ணிட்டு பண்ணி வச்சுக்கணும். இப்போ நம்ம பேக் பீஸை வந்து எடுத்துடலாம். ஸோ இப்போ இந்த போர்ஷன்ல தான் நம்ம ஃப்ரண்ட் வந்து நம்ம மார்க் பண்ண போறோம். ஃப்ரண்ட் வந்து எப்படி நம்ம மார்க் பண்ணணும் அப்படின்னா, நம்மளோட அளவு பிளவுஸை வந்து இப்படி ஓப்பன் பண்ணி வச்சுட்டு ஹூக்கு வச்சிருப்போம் இல்லையா, அந்த சைடை வச்சு மட்டும்தான் நம்ம வந்து ஃப்ரண்ட் வந்து மார்க் பண்ணணும். இப்போ நம்மளுக்கு ஆல்ரெடி வந்து நெக் வித்து நம்ம மார்க் பண்ணி வச்சாச்சு இல்லையா. ஸோ இதை இந்த மாதிரி நீங்க ஹூக் இருக்கிற பக்கத்தை கரெக்டா ஷோல்டர் கிட்ட வைக்கணும். இப்போ தைக்கிறதுக்கு தேவையான அளவும் சேர்த்து தான் நம்ம கொடுத்துருக்கோம் 1/4 இன்ச். ஸோ அந்த டிஸ்டன்ஸை நம்ம வச்சுக்கிட்டு தான் நம்ம வந்து கரெக்டா வைக்கணும், பொசிஷன் பண்ணணும், அதை மறந்துடாதீங்க. ஸோ இதோட நம்மளோட நெக் லைன் முடியுது. இங்க இருந்து 1/4 இன்ச் நம்ம தைக்கிறதுக்கு கொடுத்துடணும். ஓகேங்களா? ஸோ இதை நம்ம வந்து எல் ஷேப் பண்ணிட்டு ஸ்கொயர் பண்ணி எடுத்துக்க வேண்டியதான். இப்படியே ட்ரா பண்ணோம் அப்படின்னா இது வந்து we neck மாதிரி இருக்கு, அவங்க ரவுண்ட் நெக் கொடுக்க சொன்னதுனால நம்ம ட்ரா பண்ணிட்டு தான் எடுக்கணும். ஸோ இதுக்கப்புறமா நம்ம இந்த யோக் லைன் வருது தெரியுதா, இதுதான் நம்மளோட யோக் லைன்னு சொல்லுவோம். அந்த யோக் லைன் வரைக்கும் நம்ம ஃபர்ஸ்ட் வந்து ஒரு மார்க்கிங் பண்ணிக்கணும். இதுதான் அந்த அளவு பிளவுஸோட யோக் லைனு, அதை பட்டி லைன்னு சொல்லுவோம் இல்லையா, அந்த அளவை வந்து மார்க் பண்ணிக்கணும். இதுக்கப்புறம் இந்த இடத்துல டாட் பிடிக்கிறதுக்கும் இதை அட்டாச் பண்றதுக்கும் நம்ம 1 இன்ச் விடணும். ஸோ ஃபோர்த் ஹூக் வரைக்கும் நம்ம மார்க் பண்ணிக்கலாம். இந்த அளவு, இந்த எக்ஸ்ட்ரா அளவு வந்து டாட்டுக்காக நம்ம வச்சிருக்கோம். ஸோ இது முடிஞ்சது. இதுக்கப்புறமா நம்ம இங்க என்ன மார்க் பண்ணணும்னா, இந்த சைடு சீம்ஸ் இந்த எண்டில் வந்துட்டு நம்மளோட ஆம்கோல் லைனை கொஞ்சம் 1/4 இன்ச் கீழே இறக்கி வைக்கணும். ஏன் அப்படின்னா இதுதான் நமக்கு தைக்கிறதுக்கான அளவு. மேல நம்ம பேக் பிளவுஸ்ல விட்டுருக்கோம் இல்லையா இந்த அளவு. ஸோ அதனால கீழே இறக்கி தான் வைப்போம். வச்சுட்டு நம்மளுக்கு திருப்பி காட்டுறேன் ஒரு நிமிஷம். இந்த பாருங்க, இந்த அளவு இருக்கு இல்லையா, ஆம்கோல்ல இருந்து யோக் லைன் முடியிற அளவு, இந்த அளவை தான் நம்ம இந்த இடத்துல வைக்கணும். ஓகேங்களா? இப்ப அதை தான் நான் இப்ப வைக்க போறேன் பாருங்க, தெரியுதா? ஸோ இந்த அளவும் இந்த அளவும் ஒரே இதுல இருக்கணும். வச்சுட்டு அதுல இருந்து தைக்கிறதுக்கான அளவை நீங்க விட்டுறணும். ஓகே, இப்போ சைட் சீம்ஸ் அளவு மார்க் பண்ணியாச்சு, ஹூக் லைன்ல மார்க் பண்ணியாச்சு. இப்போ மெயினா நம்ம ஃப்ரண்ட்ல வந்து என்ன மார்க் பண்ணுவோம், நம்மளோட apex line, under bust line எல்லாமே மார்க் பண்ணுவோம் இல்லையா. அதை எப்படி பண்ணணும்னா ஹூக் லைன் இருக்கு இல்லையா, அந்த ஹூக் லைன்ஸை வந்து நம்ம ஓப்பன் பண்ணி இப்படி வச்சுக்கணும். ஹூக் சைடு நம்ம ஹூக் வச்சிருக்கிற பக்கத்தை ஓப்பன் பண்ணி வச்சுட்டு நம்மளோட ஷோல்டர் லைன்ல மிட் இப்படி புடிச்சுக்கோங்க. ஷோல்டர் லைன் இருக்கு இல்லையா, ஹூக் சைட்ல ஷோல்டர் லைன், அதை புடிச்சிட்டு நம்மளோட டாட் முடியுது தெரியுதா, இந்த இடத்த வந்து நம்ம வச்சுக்கணும். இதுலதான் இங்க டாட் முடியுது, அளவு பிளவுஸ்ல டாட் இங்கதான் முடியுது, அந்த இடத்த புடிச்சுக்கோங்க. ஸோ இந்த மாதிரி புடிச்சிட்டு ஷோல்டர்ல அப்ராக்சிமேட்டா வைங்க, சென்டர்லாம் பார்க்கணும் அவசியம் இல்லை. ஷோல்டர் லைன்ல நீங்க உங்களோட ஃபேப்ரிக்கை வந்து பிளேஸ் பண்ணுங்க. ஓகே, பிளேஸ் பண்ணிட்டு உங்களோட பாயிண்ட், அப்பெக்ஸ் பாயிண்ட்டை ஃபர்ஸ்ட் மார்க் பண்ணுங்க. அதுக்கப்புறம் அந்த அப்பெக்ஸ் பாயிண்ட்ல இருந்து நீங்க கீழே உங்களோட டாட் லைனை வந்து மார்க் பண்ணிக்கோங்க.
இப்படிதான் நீங்க மார்க் பண்ணணும். ஸோ அபெக்ஸ் பாயிண்ட் அப்படி பிடிச்சிட்டு இப்படி டாட் லைன் வந்து சீம் அலவன்சஸோட சேர்த்து தான் கொடுத்துருக்காங்க. அதனால அப்படியே மார்க் பண்ணியிருக்கேன். ஸோ இந்த இடத்தையும் இந்த இடத்தையும் நீங்க வந்து லைன் போட்டு வச்சுக்கோங்க. இப்போ நம்ம அபெக்ஸ் வித்து வந்து இந்த இருக்கு பாத்தீங்களா, இந்த டாட் லைனை தான் நம்ம அபெக்ஸ் வித்துன்னு சொல்லுவோம். இந்த அபெக்ஸ் வித்தை வந்து நம்ம இங்க சென்டர்ல இப்படி வச்சுட்டு இதை மார்க் பண்ணிக்க வேண்டியதுதான். சாரி, தெரியுதா? இப்போ நம்ம இந்த லைன், இந்த லைன், இந்த லைன், இந்த மூணு லைனையும் நம்ம கனெக்ட் பண்ணிட்டோம் அப்படின்னா நமக்கு ஒரு ஃப்ரண்ட் வந்து நமக்கு கிடைச்சிரும். இது பஸ்ட் லைன், இது அண்டர் பஸ்ட் லைன், அபெக்ஸ் லைன்னு சொன்னோம் இல்லையா, அந்த அளவு. ஸோ இப்போ நம்ம எப்படி கட் பண்ணணும்னா இங்க இருந்து இப்படியே கட் பண்ணி இப்படி வெளியில எடுத்துட வேண்டியதுதான். ஸோ ஒரு ஒரு அளவு பிளவுஸ்க்கு ஏற்ற மாதிரி இந்த ஷேப் வந்து மாறும். இவங்களுக்கு வந்து லைட்டா தான் இருக்கு, அதனால இவங்களுக்கு இந்த மாதிரி வருது. சில பேருக்கு நல்லாவே ஷேப் வரும். ஸோ அதனால அளவு பிளவுஸ்ல என்ன ஷேப் கொடுத்துருக்காங்களோ அதை அப்படியே பண்ணிடுங்க. ஏன்னா அது கரெக்டா இருக்குன்னு சொல்லி தான் நம்மளுக்கு கொடுத்துருக்காங்க. இப்போ நம்ம ஃப்ரண்ட்டை வந்து ஃபுல்லாகவே கட் பண்ணி எடுத்துட்டோம். அதில் வந்து பார்த்தீங்கன்னா இப்போ நெக் லைன் வந்து நான் ட்ரா பண்ண போகிறேன். நம்ம மெஷர் பண்ணி வச்சிருந்தோம் இல்லையா, அதில் வந்து எப்படி யூ எடுக்கிறது அப்படிங்கிறத தான் நான் காட்ட போகிறேன். You are round நம்ம எப்படி வேணாலும் நம்ம எடுத்துக்கலாம். இப்போ உங்களுக்கு வந்து ரவுண்டு தான் நம்ம வைக்க போகிறோம். இப்போ ரவுண்டு வைக்க போகிறோம் அப்படின்னா நம்ம இங்கே 1/4 இன்ச் மார்க் பண்ணுவோம் இல்லையா. ஸோ அந்த 1/4 இன்ச்சுக்கு வெளியில, அதாவது இந்த லைன்ல இருந்து நம்ம கொஞ்சம் வெளியில கூடி தான் மார்க் பண்ணி எடுக்கணும். லைட்டாக கர்வ் கொடுத்து எடுக்கணும். இப்படி நம்ம எடுக்கும் போது தான் உங்களுக்கு வந்து பர்ஃபெக்டான ரவுண்டு கிடைக்கும். நீங்கள் டைரக்டா இப்படி எடுத்துட்டீங்க அப்படின்னா யூ ஷேப் தான் கிடைக்கும் நம்மளுக்கு. அதுக்கப்புறமா நம்ம இப்போ இந்த டிஸ்டன்ஸ் வந்து நம்மளுக்கு இந்த இடத்துல மிடில் வந்துட்டு செஸ்ட் நம்ம அபெக்ஸ் வித்தோட டாட் வந்து நம்மளுக்கு இந்த இடத்துல வந்துடும். இது வந்து நம்மளோட main dot, under bust dot இருக்கு இல்லையா, இந்த டாட் வந்து நம்மளுக்கு இங்க வந்துடும். அதுக்கப்புறம் ஆம்கோல் டாட் இதோட கனெக்ஷன்ல இருந்து நம்ம வைப்போம் இல்லையா, இந்த டாட் நம்மளுக்கு இங்க வந்துடும். ஸோ இந்த மாதிரி நம்ம மார்க் பண்ணி வச்சுட்டு அதுக்கப்புறமா நம்ம வந்து ஸ்டிச் பண்ண போனோம் அப்படின்னா நம்மளுக்கு கப் ஷேப்பும் ரொம்ப கரெக்டாக வரும். இதுல நம்ம இன்னொன்று மெயினாக பண்ண வேண்டியது என்ன அப்படின்னா, நம்மளோட இந்த ஆம்கோல் லைன் வந்து பேக் லைன்ல எப்படி இருக்கோ அதை தான் நம்ம எடுத்திருக்கோம். ஆனால் நம்ம ஃப்ரண்ட் வரும்போது நம்ம ஸ்லைட்டா வந்து உள்ள கூடி கட் பண்ணி எடுக்கணும். அதை எப்படி எடுக்கணும் அப்படின்னா இப்படி ஸ்ட்ரைட் லைன் கொஞ்சம் போட்டுக்கோங்க. இங்க இதுதான் இதோட லைன். இதுல இருந்து ஒரு 1/4 இன்ச் நீங்க உள்ள டிரா பண்ணிட்டு அதுக்கப்புறம் நீங்க ஒரு இங்க நம்ம ஷேப் கொடுத்து எடுக்கும்போது இப்படி உள்ள ஷேப் கொடுத்து எடுக்கும்போது உங்களுக்கு இந்த எக்ஸஸ் ஃபேப்ரிக்லாம் வந்துட்டு ஆம்கோல் லைன்ல வராம இருக்கும். இந்த எக்ஸஸ் ஃபேப்ரிக் நம்ம கொடுத்து பண்ணிட்டோம் அப்படின்னா உங்களுக்கு ஆம்கோல்ல ஃபிட்டிங் இல்லாம கஷ்டமா இருக்கும், பாக்குறதுக்கும் நீட்டா இருக்காது, ஃபினிஷிங்கும் நல்லா வராது. ஸோ இந்த மாதிரி நம்ம ஆம்கோல் லைன்ல எக்ஸஸ் ஃபேப்ரிக்கை எடுத்துடணும். அண்ட் then நம்ம இப்போ நெக்லைன் கட் பண்றோம். இங்க லூஸ் சில நேரம் ஷோல்டர் ஃபால் வருது இல்லையா, அதையும் நம்ம எப்படி எடுக்கணும்னா இங்க இருந்து ஒரு 1/4 இன்ச் கொடுத்து நம்ம கிராஸ் எடுக்கணும். ஸோ இந்த கிராஸ் இந்த கிராஸ் இதெல்லாம் நம்ம எடுக்காம டைரக்டா நம்ம பிளவுஸ்க்கு தைக்க போயிட்டோம் அப்படின்னா நம்மளுக்கு ஆட்டோமேட்டிக்கா ஃபேப்ரிக்ல வந்துட்டு லூஸ் வந்துடும். அப்புறம் ஷோல்டர் ஃபால் இஷ்யூ வரும். அப்புறம் நம்ம அதை தைக்கிறதுக்கு வேற மாதிரி யோசிச்சுட்டு இருக்கணும். ஸோ அதனால இதை கட் பண்ணும் போதே இந்த இது எல்லாத்தையும் பார்த்து நீங்க கட் பண்ணுங்க. நமக்கு நம்ம இந்த ரெண்டு பிளவுஸ் வந்து வந்துடுச்சு. ஸோ ஃபோல்டிங்ல இருக்கிறதுனால இதை சென்டர்லையும் நம்ம கட் பண்ணி எடுத்துடுறோம். ஓகே, இப்போ நம்ம ஃப்ரண்ட் பீஸ் வந்து எடுத்துட்டோம். இதுக்கப்புறம் வந்து நம்ம ஸ்லீவ் வந்து எடுக்க போறோம். பேக்கும் நம்ம கட் பண்ணி எடுத்துட்டோம் இல்லையா? இப்போ அதே மெத்தட் படி தான் ஸ்லீவும் கட் பண்ண போறோம். ஸ்லீவ் எப்படின்னா நமக்கு இந்த ரா எஜஸ் வருது இல்லையா, இந்த பக்கம் கட் பண்ணோம்னா நமக்கு நிறைய ஃபேப்ரிக்ஸ் மிச்சம் இருக்கும். நான் சொன்ன மாதிரி மடிச்சிருந்தீங்க அப்படின்னா உங்களுக்கு இவ்வளோ துணி மிச்சமா இருக்கும். ஸோ ரொம்பவே வந்து நிறைய துணி வந்து நமக்கு கிடைக்கும். இப்போ ஸ்லீவுக்கு நம்ம எப்படி மடிக்கணும் அப்படின்னா செல்வெஜஸ் டு செல்வெஜஸ் ஃபர்ஸ்ட் ஒரு மடி மடிச்சுக்கோங்க. அகைன் திருப்பவும் ஒரு மடி மடிக்கணும். ஏன் இதை நாலா மடிக்க சொல்றேன் அப்படின்னா நமக்கு 2 ஸ்லீவ் வேணும். அதனால இந்த ஃபேப்ரிக்கை நம்ம நாலா தான் மடிச்சு போடணும். இப்போ நம்ம அதை வந்து ரெண்டா தான் மடிச்சோம். ஏன்னா ஃப்ரண்ட் தனியா பேக் தனியா எடுத்ததுனால ரெண்டா மடிச்சு போட்டோம். ஸ்லீவுக்கு வந்து நம்ம நாலா தான் 4 ஃபோல்டு தான் நம்ம பண்ணணும். பண்ணிட்டு இந்த ஃபோல்டிங் பக்கம் வந்து உங்களுக்கு இருக்கிற மாதிரி பாத்துக்கோங்க, உங்க பக்கமா இருக்கிற மாதிரி பாத்துக்கோங்க. ஸோ இந்த மாதிரி நம்ம மடிச்சு போட்டுக்க வேண்டியதுதான். போட்டுட்டு இதுக்கு மேல உங்களோட ஸ்லீவ்ஸ் அளவு பிளவுஸோட ஸ்லீவ் இருக்கு இல்லையா, அந்த மாதிரி ரெண்டா அப்படி மடிச்சு வச்சுட்டு இந்த ஃபோல்டிங் பக்கம் ஸ்லீவோட ஃபோல்டு இருக்கு இல்லையா, இந்த ஃபோல்டிங்கும் இந்த ஃபோல்டிங்கும் உங்களை பார்த்து இருக்கணும். ஸோ இந்த மாதிரி வச்சுக்கோங்க. ஃபர்ஸ்ட் நம்ம எப்படி பேக்குக்கு மடிச்சு தைக்கிறதுக்கு தேவையான மெஷர்மெண்ட் நம்ம கொடுத்தோம் இல்லையா, அதே மாதிரி நமக்கு எவ்வளோ மெஷர்மெண்ட் தேவையோ அந்த அளவுக்கு மடிச்சு தைக்கிறதுக்கு ஹெம் பண்றதுக்கு தேவையான மெஷர்மெண்ட்டை நீங்க விட்டுறீங்க. விட்டுட்டு அந்த மெஷர்மெண்ட்டுக்கு மேல உங்களோட அளவு பிளவுஸை வந்து தூக்கி வச்சுக்கோங்க. ஃபோல்டிங் பக்கம் உங்களை பார்த்த மாதிரி இருக்கணும். முடிஞ்ச வரைக்கும் கொஞ்சம் நல்லா மேல இழுத்து வச்சுட்டு பண்ணுங்க. ஏன்னா 2x2 கொஞ்சம் சுருங்கும். ஸோ இந்த மாதிரி க்ரீஸ் இல்லாம பார்த்துக்கோங்க. கரெக்டா அந்த லைன் இருக்கு இல்லையா, இந்த லைன் பாருங்க, ஆம்கோல் லைன் வருது. அந்த ஆம்கோல் லைனும் நம்ம இங்க மார்க் பண்ணிடுறோம். சேம் அதே மாதிரி தைக்கிறதுக்கு மேல நீங்க ஒரு 1/4 இன்ச் கொடுத்துடுறீங்க. இப்போ இந்த ஆம்கோல் லைன் அப்படியே பார்த்துட்டே வாங்க. இது எங்க முடியுதோ அந்த இடத்துல நேரா ஒரு லைன் நீங்க போட்டுடுறீங்க. போட்டுட்டு அதுக்கு மேல சீம் அலவன்சஸ் வந்து கொடுத்துடுறீங்க. அதே மாதிரி கீழே ஸ்லீவ் ரவுண்டு நீங்க மார்க் பண்ணிடுறீங்க.
மார்க் பண்ணிட்டு உங்களுக்கு எவ்வளோ தைக்கிறதுக்கு தேவையான சீம் அலவன்சஸ் வேணுமோ அந்த சீம் அலவன்சஸையும் நீங்க கொடுத்து எடுத்துடுறீங்க. இப்போ நம்ம மார்க்கிங் முடிஞ்சிருச்சு. இதை வெளியில எடுத்துட்டு நம்ம ஸ்லீவ் வந்து டிரா பண்ணிட வேண்டியதுதான். ஸோ இங்க இருந்து இந்த மாதிரி நீங்க ஸ்லீவ் வந்து கட் பண்ணி எடுத்துட்டு போறோம். ஸோ நம்ம இப்போ இங்க இருந்து கட் பண்ணி இப்படியே எடுத்து வெளியில எடுத்ததுக்கு அப்புறமா ஃப்ரண்ட்டும் நம்ம வந்து ஷேப் கொடுத்து தைக்கணும். ஸோ கட் பண்ணணும். அதை எப்படின்றத நம்ம பார்ப்போம். ஃபர்ஸ்ட் இந்த கட்டிங் எடுத்துடலாம். இப்போ நம்ம ஸ்லீவ் வந்து கட் பண்ணி எடுத்துட்டோம் இல்லையா? இப்போ இதுலயுமே பார்த்தீங்கன்னா நம்ம ஃப்ரண்ட்ல வந்து கொஞ்சம் கட் பண்ணி எடுக்கணும். எக்ஸஸ் ஃபேப்ரிக் இருக்கும், அதையும் நம்ம ஷேப் கொடுத்து கட் பண்ணி எடுக்கணும். அப்படியே இன்கேஸ் நம்ம கட் பண்ணி எடுக்கலை அப்படின்னா என்ன ஆகும் அப்படின்னா இந்த எக்ஸஸ் ஃபேப்ரிக் வந்து நமக்கு சுருக்கமா ஆம்கோல் லைன்ல தெரியும். ஸோ இந்த மாதிரி லைட்டா ஷேப் எடுத்துக்கணும். நம்ம ஃப்ரண்ட் ஆம்கோல் லைன்லயும் நீங்க ஷேப் எடுக்கணும், அதே மாதிரி நம்ம ஸ்லீவ்லையும் நம்ம ஷேப் வந்து எடுக்கணும். இது ரொம்ப ரொம்ப முக்கியம், மறந்துடாதீங்க. நம்ம ஸ்லீவ் கட் பண்ணிட்டோம் இல்லையா? அடுத்து வந்து லாஸ்டா நம்ம யோக் பட்டி வந்து கட் பண்ண போறோம். யோக்கு வந்து பாத்தீங்கன்னா இதை யோக்குன்னு சொல்லலாம், பட்டினும் சொல்லலாம். அதையுமே நீங்க ஹூக் சைட்ல தான் மார்க் பண்ணணும். இதோ இருக்குது இல்லையா இந்த அளவு. ஸோ இந்த ஹூக் 3 ஹூக் மார்க் பண்ணிக்கோங்க. இந்த பக்கம் இந்த அளவு வந்து மார்க் பண்ணிக்கோங்க சைட் சீம்ஸ்ல. இது எப்படி மார்க் பண்ணணும்னா நம்ம எக்ஸ்ட்ரா ஃபேப்ரிக்ல கரெக்டா எப்படி நம்ம வந்து தைக்கிறதுக்கு தேவையான அளவு விடுவோமோ மடிச்சு தைக்கிறதுக்கு, அதே மாதிரி இதையும் நீங்க ஒரு 1 இன்ச் வந்து மடிச்சு தைக்கிறதுக்கு விட்டுருங்க. அதுக்கப்புறமா நீங்க அதுக்கு மேல உங்களோட யோக்கை தூக்கி வச்சுக்கோங்க. வச்சுட்டு யோக் வந்து இப்படி கிராஸா தான் இருக்கும். நீங்க ஸ்ட்ரைட்டா மார்க் பண்ணி அப்படி கட் பண்ணீங்க அப்படின்னா உங்க ஷோல்டர் ஃபால் இஷ்யூ வந்து வரும். ஸோ கிராஸாவே நீங்க அப்படியே மார்க் பண்ணிக்கோங்க. எந்த இடத்துலனா இந்த தேர்ட் கீழ இருந்து மூணாவது ஹூக் லைன் வரைக்கும் நீங்க மார்க் பண்ணிக்கணும். அதுக்கப்புறம் தைக்கிறதுக்கு தேவையான கால் இன்ச்சையும் நீங்க விட்டுக்கணும். அதே மாதிரி உங்களுக்கு இந்த சீம் அலவன்சஸ் ஆல்ரெடி இருக்குது தெரியுதுங்களா? இந்த அளவுக்கு நீங்க வந்து எக்ஸ்ட்ரா கொடுத்துக்கோங்க. கொடுத்துட்டு தைக்கிறதுக்கு தேவையான அந்த 1 இன்ச் நம்ம உள்ள தேவையான அளவு அதையும் கொடுத்துக்கோங்க. எதுக்குன்னா இதை வந்து இந்த இடத்துல ஷேப் கொடுக்கும்போது கொஞ்சம் எக்ஸ்ட்ராவா இருந்தது அப்படின்னா நல்லது, அதனாலதான் சொல்றேன். ஸோ இந்த அளவும் நீங்க கொடுத்துக்கோங்க. கொடுத்துட்டு இதை ஸ்ட்ரைட் பண்ணிக்கோங்க. ஸ்ட்ரைட் பண்ணிட்டு உங்களோட ஃபேப்ரிக்கை நீங்க இந்த மாதிரி ஓப்பன் பண்ணிட்டீங்கன்னா இப்போ இந்த இடம் இருக்கு இல்லையா, நம்ம மார்க் பண்ணி வச்சிருக்கோம்ல, இந்த லைன் மேல இந்த யோக் பட்டியை வைங்க. இந்த ஸ்டிச்சிங் அலவன்சஸ் கொடுத்துருக்கீங்க இல்லையா, அங்க இருந்து ஃபர்ஸ்ட் அந்த மார்க் பண்ணிட்டு அதுக்கு மேல உங்களோட சீம் அலவன்சஸை கொடுத்துருங்க. இப்போ இந்த பாயிண்ட்டையும் இந்த பாயிண்ட்டையும் ஷேப் எடுக்கணும். ஆனா ஷேப் எடுக்கிறதுக்கு முன்னாடி நீங்க ஃபர்ஸ்ட் வந்து ஒரு லைன் மட்டும் வரைஞ்சிக்கோங்க. இந்த மாதிரி வரைஞ்சிட்டு இதோட மிட் பாயிண்ட்ல ஒரு 1/4 இன்ச்ல இருந்து 1/2 இன்ச் வந்து நீங்க மார்க் பண்ணிட்டு நீங்க யோக் பட்டியை வந்து ஷேப் எடுத்து கட் பண்ணிக்கோங்க.
இந்த ஷேப் எதுக்காக எடுக்க சொல்றோம்னா, இங்க நீங்க ஷேப் எடுத்தீங்கன்னா மட்டும்தான் ஃப்ரண்ட் லைன்ல அந்த ஷேப்போட இது வந்து கரெக்டா கனெக்ட் ஆகும். உங்களுக்கு வந்து பஸ்ட்டும் வந்து ரொம்ப நல்லாவே இருக்கும். ஸோ இதை அப்படியே கட் பண்ணி எடுத்துக்கோங்க. இதே மாதிரி 4 பீஸ் வந்து நீங்க கட் பண்ணி எடுத்துக்கோங்க. இதை 4ஆ கட் பண்ணாலும் சரி, இல்லை தனித்தனியா எங்கெல்லாம் கேப் இருக்கோ அங்கெல்லாம் எடுத்துக்கோங்க. யோக்குன்றது வந்து ஒரு சப்போர்ட்டுக்காக பண்றது தான். ஸோ அதனால நம்ம எங்கெல்லாம் இடம் இருக்கோ அங்கெல்லாம் நம்ம கட் பண்ணி எடுத்துக்கலாம்.
கட் பண்ணிட்டோம் இல்லையா? அப்போ நெக்லைனை ஃபினிஷ் பண்ணுறதுக்கு நமக்கு பயாஸ் லைன் வேணும். அந்த பயாஸ் லைனை பேலன்ஸ் இருக்கிற ஃபேப்ரிக்கில் எப்படி எடுக்கலான்றதான் பார்க்குறோம்.
இருக்கு கட் பண்ண ஃபேப்ரிக்ல. அதுல வந்து நான் என்ன பண்றேன்னா, இந்த மாதிரி ஒரு ஸ்கேல் எடுத்துக்கோங்க. ஸ்கேல் எடுத்துட்டு இந்த மாதிரி பயாஸ் லைன்ல நீங்க ஃபோல்ட் பண்ணுங்க. என்னத்துக்காக நம்ம இப்படி சொல்றோம் அப்படின்னா, நீங்க இப்படி லைன் போட்டு டைரக்டா எடுக்கலாம். ஆனா அப்படி எடுக்கும்போது என்ன ஆகும் அப்படின்னா நமக்கு கம்மியா தான் கிடைக்கும். அதே இது நீங்க இந்த மாதிரி கிராஸ்ல ஃபோல்ட் பண்ணிட்டு நீங்க எடுக்கும்போது நம்மளுக்கு நிறைய பயாஸ் லைன்ஸ் வந்து கிடைக்கும். ஸோ இந்த மாதிரி ஃபோல்ட் பண்ணிக்கோங்க. ஃபோல்ட் பண்ணிட்டு இதுல நீங்க வந்து 1 1 இன்ச்சுக்கு மார்க் பண்ணியோ இல்லை அப்ராக்சிமேட்டாவோ நீங்க கட் பண்ணி எடுத்துக்கலாம். ஃபர்ஸ்ட் இந்த கார்னரை மட்டும் கட் பண்ணி நம்ம எடுத்துட வேண்டியதா. இங்க இருந்து நம்ம 1 1 இன்ச்சுக்கு மார்க் பண்ணிட்டு நீங்க அப்படியே கட் பண்ணீங்க அப்படின்னா உங்களுக்கு நிறைய பயாஸ் லைன் வந்து கிடைக்கும். ஸோ நம்ம ஈஸியா வந்துட்டு நிறைய ஒட்டு இல்லாம கட் பண்ணி எடுத்துக்க முடியும். ஸோ இந்த மாதிரி நீங்க கட் பண்ணி பயாஸ் லைன் வந்து எடுத்துக்கோங்க. பயாஸ் லைனை வந்து கட் பண்ணியாச்சு. கட் பண்ணி எடுத்திருக்கோம் இல்லையா, அந்த இது வந்து இந்த மாதிரி தான் வரும். ஸோ இதை வச்சு நம்ம நெக் லைனை வந்து ஃபினிஷ் பண்ணிக்கலாம். அப்புறம் நம்ம கிட்ட மிச்சம் இருக்கிற ஃபேப்ரிக்ல வந்துட்டு நம்ம ஹூக்கும் ஐயும் வந்து நம்ம எடுத்துக்கலாம். இப்போ நம்ம என்னென்ன கட் பண்ணியிருக்கோங்கிறத பார்க்கலாமா? ஸோ நம்ம ஃபர்ஸ்ட் வந்து பேக் லைன் வந்து பேக் இருக்கு இல்லையா, பேக் வந்து நம்ம கட் பண்ணி எடுத்தோம். அதுல இருந்து ஃப்ரண்ட் எடுத்திருக்கோம். ஸோ பேக் கட் பண்ணி எடுத்துட்டோம், ஃப்ரண்ட் கட் பண்ணி எடுத்துட்டோம், ஸ்லீவ்ஸ் வந்து நம்ம கட் பண்ணி எடுத்துட்டோம். அண்ட் then நம்ம யோக் பார்ட்டையும் நம்ம கட் பண்ணி எடுத்துட்டோம். நம்ம நெக்கு ஃபினிஷ் பண்றதுக்கு தேவையான பயாஸ் லைனையும் நம்ம எடுத்துட்டோம். அண்ட் ஹூக் அண்ட் ஐக்கு தேவையான ஃபேப்ரிக்கையும் நம்ம எடுத்து வச்சுட்டோம். ஸோ இந்த மெத்தடை நீங்க யூஸ் பண்ணி கட் பண்ணும்போது ரொம்ப ஃபாஸ்ட்டாகவும் நீங்க கட் பண்ணிடலாம், ரொம்ப பர்ஃபெக்டாகவும் உங்களுக்கு வரும். Thank you.